நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். கவியரங்கம் தொடங்கவிருக்கிற இடைவேளையில் இன்னும் சில கவிதைகளை வாசித்து படித்ததில் பிடித்தது அமர்வாக இதை இன்னும் கொஞ்சம் உயிர்ப்போடு வைத்திருக்கலாம் என்று நீராக இலகும் நிழல் கார்த்திக் திலகன் அவர்களுடைய சமீபத்திய கவிதை தொகுப்பிலிருந்து இரண்டு கவிதைகளை உங்களுக்காக வாசித்து காட்டப் போகிறேன். வாசித்ததில் மிகவும் பிடித்த இந்த இரண்டு கவிதைகள். ஒன்று, வரிசையாக அந்த மலைப்பாதையில் மேலிருந்து கீழாக அகல் விளக்கை வைத்துக்கொண்டே வருகிறாள் ஒருத்தி. ஒவ்வொன்றிலும் தீபம் ஏற்றிக்கொண்டே வருகிறாள் இன்னொருத்தி. சில்லென்று காற்று வீசியதுதான் தாமதம். எல்லா தீபப் பறவைகளும் கூட்டமாக எழுந்து வானில் பறந்து செல்கின்றன. இந்த கடைசி இரண்டு வரி இருக்கு இல்லையா, அதுதான் கவிதை. இந்த இரண்டு வரிகளுக்காக தான் மிச்சம் இருக்கக்கூடிய இத்தனை வரிகளும். கூட்டமாக எழுந்து வானில் பறந்து செல்கின்றன எல்லா தீபப் பறவைகளுங்கிறது எவ்வளோ அழகான உவமை. அது ஒரு அழகான காட்சி படிமமாக தொடர்ந்து நம்ம வானத்தில் பறந்துட்டே இருக்கக்கூடிய ஒரு தீப ஒளிச்சுடர்களை நமக்கு முன்னால் காட்டுது. அதனால் இந்த கவிதையை வாசித்தேன். இன்னும் ஒரு கவிதை. ஒரு கை தலைய தலைய உன்னை அணைத்து கொள்கிறது, மறு கை உன் இடுப்பில் குறுங்கத்தியை பாய்ச்சுகிறது. ஒரே உடம்பில் உள்ள இரண்டு கைகளுக்கு எப்படி வந்தன இருவேறு குணங்கள்? நன்றி. கார்த்திக் திலகன் அவர்களுடைய நீராக இலகும் நிழல் படைப்பு பதிப்பாக வெளியிட வந்த கவிதை தொகுப்பிலிருந்து இரண்டு கவிதையை வாசித்தேன். வாய்ப்புக்கு நன்றி.